உங்கள் ஏரியாவின் பிரச்சனைகளுக்கு தீர்வு காணும் ரிப்போர்ட்டர் விஷன்.
மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கேட்டுக்கடையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினருமான தொல் திருமாவளவன் பிறந்த நாளையொட்டி பட்டாசு வெடித்தும் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு ஐந்து வகை பழங்கள் வழங்கி கொண்டாடினார்கள். இந்த நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் பாலமுருகன் தலைமை தாங்கினார். மாவட்ட செயலாளர் சிந்தனை வளவன் கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். மாநில துணை செயலாளர் அழகுமலை, மகளிரணி பொறுப்பாளர் புலியம்மாள், மாவட்ட மாணவரணி மணிமொழியன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிர்வாகிகள் தமிழழகன், கரிகாலன், ஆசிரியர் பாலமுருகன், ஸ்டாலின், தன்மான செல்வி, ஜோதி, அமுதன் மற்றும் பலர் மாவட்ட பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர். அலங்காநல்லூரிலிருந்து செய்தியாளர் உதயசூரியன்.